வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு திங்கக்கிழமை, சோமவாரம். நம்ம திருவாசகத்திலேருந்து ஒரு பாடல் பற்றி பார்க்கலாமா? அதாவது ஒவ்வொரு திங்கக்கிழமையும் திருவாசகத்திலேருந்து ஒரு பாடலோட அர்த்தத்தை என்னால் முடிஞ்ச அளவு கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன். அதாவது சிவபக்தர்கள் நிறைய பேர் திருவாசகம் படிக்கணும்னு ஆசை, நேரமே இருக்கிறதில்ல, என்ன அது திருவாசகங்கிறது ரொம்ப கஷ்டமோ, அதில் பொருளெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா பல்வேறு வேலை காரணமாகவோ எதுனாலையோ. ஆனால் இப்படி ஒரு ஒரு பாடலாக அதோட அர்த்தம் எளிமையான முறையில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா மாணிக்க வாசகர் நமக்கு வந்து எதை உணர்த்துறாரு அப்படிங்கிறத அப்பப்போ வாரம் ஒரு பாடலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதனால் இந்த முயற்சி. இதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. அதாவது நம்ம அலுவலகத்துக்கு ஒருத்தர் வந்திருந்தார். அதாவது அவரோட பேரனுக்கு வந்து நம்ம சென்டரில் இப்போ ரீசெண்டாக மேரேஜ் முடிஞ்சுது. அவர் வந்து வந்த உடனே அது பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக வந்தார். அவர் வந்து டாக்டர் சர்க்குருமூர்த்தி. அவர் என்னென்னா பிர்லா பிளானட்டோரியத்தில் முன்னாடி டைரக்டராக இருந்தார். பழைய காலத்தில் அந்த வானிலை அறிக்கையெல்லாம் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவரை. அப்புறம் வேல்டெக்கில் ஒரு பெரிய பொசிஷனில் இருந்து ரிட்டையர் ஆனார். அவர் வந்து வந்து பத்திரிக்கை கொடுக்க வந்த உடனே சொன்ன வார்த்தை என்னென்னா, யூடியூப்பில் எல்லாம் பார்க்குறேன், நீங்கள் ஏன் திருவாசகத்தை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரை பார்த்து, சார் இனிமேல் திருவாசகம் நீங்கள் வந்து பாடுறீங்க அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சிவன் சொன்னதாக நினச்சிக்கிட்டோம். அவர் பேரே சர்க்குருமூர்த்தி. என்ன சரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அப்புறம் அவர் போகிறப்ப கூட அதை திருப்பி உணர்த்திட்டு போனார், திருவாசகம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டு போனார். என்ன சரி, அதனால் திங்கக்கிழமை திங்கக்கிழமை நம்ம வந்து திருவாசகத்தில் ஒரு பாடல் பார்க்கலாம். இந்த திருவாசகம் வந்து தலை சிறந்த இலக்கியத்தில் ஒன்றா கருதப்படுது. இயற்றியவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மாணிக்க வாசகர். இரண்டாம் வரகுணன் அரசர் காலத்தில் வந்து வாழ்ந்தவர் அவர். 656 பாடல்கள், அதில் வந்து 51 பிரிவுகளாக இருக்குது. இது 12ஆம் திருமுறையில் வந்து 8ஆம் திருமுறையாக கருதப்படுது. இதில் ஒரு பாடலை பற்றி பார்க்கலாமா? வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன் மாலுக்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், நானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பமன்றோ. இதுதான் அந்த பாடல்.
சரி, இதுக்கான பொருளை பார்க்கலாமா? இப்போ பொதுவாக வந்து குழந்தைங்க பெற்றோர்கிட்ட வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கும். ஆனால் நம்ம உடனே அதை வாங்கி கொடுத்துருவோமா? இல்லை. அவங்களுக்கு அது தகுதியானது தானா அப்படின்னு பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குறோம். அதே மாதிரி தான் இறைவனும் வந்து நம்ம ஏதாவது கேட்டோன்னா நமக்கு அது தகுதியா அப்படின்னு பார்த்து தான் நமக்கு தருவார். எனக்கு இந்த வேலை வேணும், உங்களுக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன், எனக்கு கல்யாணத்துக்கு இந்த பொண்ணு வேணும், அதுக்காக உங்களுக்கு நான் சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணுறேன், இப்படி ஏதாவது நம்ம வேண்டிக்கிட்டோன்னா அவர் உடனே நீ தேங்காய் உடைக்கிறியா, உனக்கு அதை உடனே கொடுத்துட்றேன் அப்படிங்க மாட்டார். இது என்ன டீலாக என்ன என்ன அதெல்லாம் செய்ய மாட்டார். அதாவது நமக்கு அது தகுதியா அப்படின்னு பார்த்து தான் அவர் கொடுப்பார். அதுதான் வேண்டத்தக்கது அறிவோய் நீ. அதாவது எனக்கு எது தகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். வேண்ட முழுதும் தருவோய் நீ. அதாவது அது தகுதியானதாக இருந்ததுன்னா நான் அதை கேட்டேன்னா அதை முழுசுமாக நீங்கள் கொடுக்குறவங்க. வேண்டும் அயன்மாலுக்கு அரியோய் நீ. அதாவது பிரம்மா விஷ்ணு இவங்க கூட அடிமுடியை தேடி காண முடியாத பரம்பொருளாகிய நீங்கள் வேண்டி என்னை பணி கொண்டாய். இந்த சிறியோனை வந்து அடியவனாக ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க. வேண்டி நீ யாது அருள் செய்தாய். நீங்களா விரும்பி எதை எனக்கு கொடுத்தாலும் நானும் அதுவே வேண்டி நல்லால், அதைத்தான் நானும் கேட்பனே தவிர வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில், நான் வந்து உங்கள்கிட்ட கேட்குற ஒரு பொருள் உண்டுன்னா அது வந்து நீங்களே பார்த்து எனக்கு கொடுப்பதாகத்தான் இருக்கும். அதாவது எனக்கு அது தகுதி அப்படின்னா தான் அந்த ஆசையே எனக்கு மனசில் வர்ற மாதிரி நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிற பொருளில் வந்து எழுதியிருக்காரு. ரொம்ப அழகான பாடல் இது. என்ன இந்த இந்த வாரத்துக்கு இந்த திருவாசகத்துக்கு பொருள் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இது மாதிரி ஒரு ஒரு வாரமும் திங்கக்கிழமை அன்னைக்கு ஒரு திருவாசக பாடல் நம்ம பார்க்கலாம். என்ன இதை நீங்கள் கேட்டதோட உங்களுக்கு தெரிஞ்ச சிவனடியார்கள் நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அனுப்பி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.